விடிஞ்சா பொழுதுபட்டா ட்ரம்ப் விதித்த வரி, ட்ரம்ப் விதித்த வரி அப்படின்னு பேசின காலம் போய் ட்ரம்புக்கு Nobel பரிசா, ட்ரம்புக்கு Nobel பரிசா அப்படின்னு பேசுற காலம் வந்தாச்சு. இப்ப ட்ரம்பே மறந்துட்டாரு வரி விதிக்கிறதுக்கு. ஏன்னா Nobel பரிசு எப்ப கிடைக்கும் அப்படின்ற ஆர்வத்துல இருந்தவருக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சம். ஏன்னா இன்றைய தினம் அமைதிக்கான Nobel பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல ஆயிரம் பிரச்சனை நடந்தாலும் Nobel பரிசை ட்ரம்புக்கு கொடுத்துருவாங்களோ, சில வேலையில நடந்துருமோ அப்படின்றதுக்காகவே இந்த அறிவித்தலுக்காக காத்திருந்த மீடியாக்களும் பெரிய மனிதர்களும் அதிகம் அதிகம் இருந்தாலும் அது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வெனிசுலாவை சேர்ந்த பெண் அரசியல்வாதியான Maria corina machado என்பவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெனிசுலாவில் பிறந்த இவங்க வெனிசுலாவின் மக்கள் ஜனநாயக உரிமைக்காக தொடர்ந்து போராடி வந்திருக்காங்க. நாட்டின் சர்வாதிகாரம் மாறி ஜனநாயகம் மலர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க இவங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், பல தடவைகள் இவங்களுடைய உயிருக்கு ஆபத்து வந்திருக்கிறது, கொலை மிரட்டல்கள் வந்திருக்கிறது. சில நேரங்கள்ல மறைந்து வாழ்ந்தாலும் தொடர்ந்தும் போராட்டத்தை செய்து வந்தவங்க தான் இந்த Maria corina machado. இவங்க அந்த சந்தர்ப்பத்திலையும் வெனிசுலா நாட்டை விட்டு வெளியேறாமல் அந்த நாட்டிலேயே இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் எதிர்க்கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து மிக முக்கியமாக அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டு தற்பொழுது ஜனநாயக ஆட்சியின் மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்களாக மாறியிருக்காங்க. இவங்களுக்கு தான் இந்த முறை அமைதிக்கான Nobel பரிசு கிடைத்திருக்கிறது. நம்ம ட்ரம்ப் வந்து Nobel பரிசுக்கு உகந்தவரா இல்லையா அப்படின்றத அடுத்த வருஷம் தான் நாங்க பார்க்கலாம். காரணம் என்ன தெரியுமா? ஜனவரி முப்பத்தொராம் தேதிக்கு முன்னதாக இந்த Nobel பரிசுக்கான பரிந்துரைகள் அனைத்தும் போயிருக்கணும். அப்போ ஜனவரி முப்பத்தொராம் தேதிக்கு முன்னதாக இவர்கள் செய்த சேவைகள், தேவைகள், நிறைவேற்றப்பட்ட நல்ல விடயங்கள் எல்லாம் பார்க்கப்படும். ட்ரம்ப் சொல்கின்ற சமாதான உடன்படிக்கைகள், பேச்சுவார்த்தைகள், நடத்தைகள் எல்லாம் ஜனவரி முப்பத்தொராம் திகதிக்கு பின் நடந்ததாக இருக்கிறது. இந்த ஆண்டு Nobel பரிசுக்காக முன்னூற்றி முப்பத்தி எட்டு பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. அதுல இருநூற்றி நாற்பத்தி நான்கு பெயர் தனிநபர்களாகவும் தொன்னூற்றி நான்கு பெயர் நிறுவனங்கள் சார்பாகவும் பரிந்துரைக்கப்பட்டார்கள். இதற்கிடையில இன்னும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. நம்ம ஏரியா பசங்களே எப்படித்தான் சண்டைனா மல்லு கட்டிட்டு நிப்பாங்க, நீ பெருசா நான் பெருசான்னு. சமாதானம் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. அந்த மாதிரி தான் America ஜனாதிபதி Donald Trump பும் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவும் யோ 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 நண்பன்னா யாருன்னு தெரியுமா, சூர்யான்னா யாருன்னு தெரியுமா, சாரி நெத்தன்யாகுன்னா யாருன்னு தெரியுமா, ட்ரம்ப்னா யாருன்னு தெரியுமான்னு ஸ்டேட்டஸ் விட்டுட்டு இருக்காங்க. America ஜனாதிபதி ட்ரம்புக்கு அமைதிக்கான Nobel பரிசை தானே போட்டு விடுற மாதிரி இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு ஏஐயால கிரியேட் பண்ண ஒரு போட்டோவை போட்டு America அதிபர் ட்ரம்புக்கு Nobel பரிசை வழங்க வேண்டும், அவர் அதற்கு தகுதியானவர் அப்படின்னு.